அந்த வெள்ள அனர்த்தம் பல உயிர்களை காவு கொண்டு சென்று விட்டது. பல உயிர்கள் இழந்து பல மனிதர்கள் வீடுகளையும் உடைமைகளையும் இழந்தவர்களாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவருடைய வீடுகளிலே வெள்ளம் வந்து சேறுகளும் சகுதிகளும் அதிகமாக நிறைந்து தண்ணீரோடு இருக்குகின்ற எத்தனையோ எமது நாட்டு மக்களுக்கு உதவி உதவி செய்வதென்பது மிகவும் ஒரு முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. இஸ்லாம் உதவியை பற்றி அதிகமாக குர்ஆன்லையும் ஹதீஸ்லையும் இஸ்லாம் அழகாக தெளிவாக சொல்லுகிறது. எந்த அளவுக்கு என்றால் முஸ்லிமுடைய பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், வல்லாஹு ஃபி அவுனில் அப்தி மா கானல் அப்து ஃபி அவுனி அஹீஹி. ஒரு மனிதன் இன்னொரு ஒரு மனிதனுக்கு, ஒரு சகோதரனுக்கு உதவி செய்கின்ற காலமெல்லாம் அல்லாஹ் அந்த மனிதனுக்கு உதவி செய்து கொண்டே இருக்கிறான் சகோதரர்களே. எனவே ஒரு மனிதன் துன்பத்திலே கஷ்டத்திலே மாட்டிக்கொண்டிருக்கின்ற பொழுது அந்த சகோதரனுக்கு நாம் உதவி செய்யக்கூடியவர்களாக கடமைப்பட்டு கடம் கடமைப்பட வேண்டும் சகோதரர்களே. அந்த உதவி செய்கின்ற பொழுது அல்லாஹ் எமக்கு எமது கஷ்டங்கள், துன்பங்கள், எமக்கு வருகின்ற கவலைகளை அல்லாஹு தாலா நீக்கக்கூடியவனாக இருக்கிறான். நாம் ஒரு கஷ்டத்தில் இருக்குகின்ற பொழுது அல்லாஹு தாலா அந்த கஷ்டத்தை அல்லாஹுடைய உதவியினால், நாம் இன்னொரு சகோதரனுக்கு செய்த உதவியின் காரணமாக அல்லாஹு தாலா அதை நீக்கக்கூடியவனாக இருக்கிறான். சகோதரர்களே, பெரியார்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மன் நஃபஸ மின் முஃமினின் குரபத்தன் மின் குரபித் துன்யா நஃபஸல்லாஹு அன்ஹு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, எந்த அளவுக்கு என்றால் ஒரு மனிதன், ஒரு அடியான் ஒரு இன்னொரு மனிதனுடைய கஷ்டத்தை நீக்குகிறான், துன்பத்தை நீக்குகிறான். கஷ்டத்தில் இருக்குகின்ற பொழுது அவன் உதவி செய்கிறான். ஒன்று உதவி என்று வருகின்ற பொழுது அதிகமாக ஒன்று உடம்பினால் உதவி செய்வது, அவனுடைய வீடுகளுக்கு போய் அதை அந்த சேறுகளையும் தண்ணீர்களையும் ஊத்தைகளையும் நாங்கள் அழகாக துப்புரவுபடுத்தி கழுவி கொடுத்து இப்படி செய்வது, இதுவும் ஒரு உதவி. அதே போன்று அவர்களுக்கு உணவு உண்ணுவதற்கு உணவில்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்களா, அதே போன்று உடுப்பதற்கு உடு உடுப்பு இல்லாமல் ஆடை இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்களா, அவர்களுக்கு உதவி செய்வது. இப்படியான உதவிகள் பணத்தால, உணவால, உடம்பால, இப்படி என்ன வகையில உதவிகளை செய்ய முடியுமோ அந்த வகையில ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு உதவிகளை செஞ்சு அவனுக்கு கஷ்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனுடைய கஷ்டத்தை துடைக்குகின்றான், அவருடைய கண்ணீரை துடைக்குகிறார்கள், கஷ்டத்தை இல்லாமாக்குகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இப்படிப்பட்ட மனிதனுக்கு அல்லாஹு தாலா மறுமையில அல்லாஹு தாலா அந்த கஷ்டங்களை இல்லாமாக்குறான். கியாமத்துடைய நாள் என்று வருகின்ற பொழுது சகோதரர்களே, எவ்வளவு ஒரு பயங்கரமான நிலைமை, யாரிடத்திலையும் எதையும் கேட்க முடியாது. எவ்வளவு கோடிக்கணக்கு பணம் கொடுக்கிறேன், நான் என் ஒரே ஒரு அமல் தாங்கன்னு சொன்னாலும் யாரும் அந்த அமலை தரமாட்டாங்க. அப்படியான மறுமையுடைய நாளையில எல்லாரும் எனக்கு என்ன நடக்க போகுது என்று இருக்கின்ற பொழுது அல்லாஹு தாலா இப்படிப்பட்ட நிலைமையிலே, இப்படிப்பட்ட சந்தர்ப்பத்திலே அந்த யாருக்கெல்லாம் உதவி செய்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் மறுமையுடைய நாளில் அல்லாஹ் உதவி செய்கிறான் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, எனவே இந்த மனிதர்கள் யார் யாரெல்லாம் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் வெள்ளத்தினால மண் சரிவினால இப்படி கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்ற மனிதர்களுக்கு, சகோதரர்களுக்கு முஸ்லிம் என்று பாராது முஸ்லிம்களாக இருக்கேலும் முஸ்லிம் அல்லாத மாற்று மத சகோதரர்களாக இருக்கேலும் எல்லாருக்கும் போயிட்டு உதவி செய்கின்ற பொழுது குறைந்தது எங்களோட பள்ளியாலேயாவது நாங்க போய் ஒவ்வொரு ஊர்களுக்கும் அதிகமாக நுவரெலியாவுடைய அந்த அந்த ஏரியாவாக இருக்கேலும், கண்டியுடைய ஏரியாவாக இருக்கேலும், ஏனைய ஏனைய ஊர்கள், அதிகமான ஊர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. எங்களோட நாடுல அதிகமான மாவட்டங்கள் பாதி பாதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த சகோதரர்களுக்கு இங்கிருந்து போயிட்டு உதவி செய்கின்ற பொழுது அல்லாஹு தஆலா கொடுக்கிற பெரிய நன்மை தான். எவ்வளவு பெரிய நன்மை, சுபஹானல்லாஹ். கியாமத்து நாளையில அந்த மனிதனுடைய கவலைகளை, துன்பங்களை, கஷ்டங்களை அல்லாஹு தஆலா இல்லாமாக்குறான். அன்புக்குரியவர்களே, எனவே மனிதர்களுக்கு உதவி செஞ்சு நல்லவர்களாக அந்த நன்மையை பெற்று முத்த முத்தகைங்களாக வாழ்வதற்கு நாங்கள் பழகி கொள்ள வேண்டும் சகோதரிகளே. எந்த மனிதன் கஷ்டப்பட்டாலும் அவர் வீட்டில கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாரு, தண்ணீர் இல்லாம கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாரு, கரண்ட் இல்லாம கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாரு, இப்படி எந்த வகையில எல்லாம் ஒரு மனிதன் கஷ்டப்படுகிறானோ அவனுக்கு பணத்தால அல்லது உடம்பால அல்லது சொத்து செல்வத்தால உதவி செய்கின்ற பொழுது அல்லாஹ் கொடுக்கிறான் பெரிய நன்மையை. சுபஹானல்லாஹ், இஅ்திகாஃப் இருந்த நன்மையை கொடுக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஒரு ஹதீஸ்ல வந்து இருக்குது, பத்து வருஷம் இஅ்திகாஃப் இருந்த நன்மை கிடைக்குது. ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு ஒரு ஒரு நன்மையை, ஒரு உதவியை தேடி நடந்து செல்லுகின்ற பொழுது பத்து வருஷம் இஅ்திகாஃப் இருந்த நன்மை என்ற ஹதீஸ்ல வருது. இன்னொரு ஹதீஸ்ல என்னுடைய மஸ்ஜிதுல ஒரு மாதம் இஅ்திகாஃப் இருந்த நன்மை கிடைக்குது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. ஒரு நாள் அல்லாஹுடைய பாதையில் அல்லாஹுக்காக வேண்டி இஅ்திகாஃப் இருந்தேன்னு சொன்னா அவனுக்கு அல்லாஹ் மூன்று அகழிகள் நரகத்திலிருந்து தூரமாக்கிறான். ஒரு அகழி எந்த அளவுக்கு என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இந்த வானத்திலிருந்து இந்த பூமியிலிருந்து வானத்துக்குள்ள தூரம் எவ்வளவு தூரமோ அந்த அளவு தான் ஒரு அகழியுடைய தூரம் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அந்த அளவு மூன்று அகழியுடைய தூரம் அந்த மனிதனை அல்லாஹ் நரகத்திலிருந்து பாதுகாக்கிறான் என்று சொன்னால் இது எவ்வளவு ஒரு பெரிய நன்மை சகோதரர்களே. ஒரு மனிதனுக்கு உதவி செய்வது பணத்தாலேயோ உடம்பாலேயோ வேற வகையிலே எப்படியெல்லாம் உதவி செய்யலுமோ அப்படியெல்லாம் உதவி செய்வது அல்லாஹ் இவ்வளவு பெரிய நன்மை வைத்திருக்கிறான். எனவே இந்த நன்மையிலே சம்பூர்ணமாக கலந்து நாங்கள் அதிகமாக அமல்களை செஞ்சு எங்களோட மஸ்ஜிது வாரியாக நாங்க போயிட்டு இந்த அமல்களை ஊர் ஊராக போயிட்டு செஞ்சோன்னு சொன்னா.